ஐயா அடிகளார் இல்லாமல் இருந்திருந்தால் நாம் இங்கு நின்று கொண்டு இருக்க முடியாது. குறிப்பாக என்னை போன்றவர்கள் இவ்வாறு மேடை ஏறுவது ஐயா அடிகளாருடைய அவருடைய தொடர்ச்சியான ஒரு பங்களிப்பால் நான் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக நந்தனார் பள்ளி இந்த பகுதியில் இல்லாமல் இருந்திருந்தால் அடிமைத்தனம் இந்த பகுதி முழுக்க பரவி கிடந்திருக்கும், அல்லது அடிமைத்தனம் எம் மக்களை பின்னி பிணைந்திருக்கும் இருக்கும் என்பதுதான் உண்மை. இத்தகைய சூழலில் இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் கூட நம்முடைய விடுதலையை நாம் எண்ணி பார்க்க முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் சாதி வெறியாட்டம், நவீன தீண்டாண்மை. தீண்டாமை என்பது கூட இன்றைக்கு மறைக்கப்பட்டு நவீன தீண்டாண்மை என்பது அரசு அலுவலகமாக இருந்தாலும் சரி அல்லது கிராமப்புறங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து பகுதிகளிலும் நவீன தீண்டாண்மை தலைவிரித்தாடுகிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இந்த காலகட்டத்தில் நாம் இவ்வாறு இருக்கின்றோம். அன்றைய காலகட்டத்தை நாம் நினைத்து பார்த்தோமேயானால் கண்ணீர் தான் சிந்த வேண்டும். அத்தகைய சூழலில் இந்த சமூகத்திற்கு கல்வி ஒன்றே விடுதலையை கொடுக்கும் கொடுக்கும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு இந்த பகுதியில் அவர் பிறக்கவில்லை என்றாலும் கூட இந்த பகுதிக்கு வந்து தங்கி எத்தனையோ இன்னல்களுக்கு இடையே கல்வி நிறுவனத்தை நிறுவி இந்த பகுதி பகுதியில் இருந்த ஏழை எளிய, குறிப்பாக ஆதி திராவிடர்களாக இருக்கின்ற நாம் முன்னேற அவர் ஆற்றிய பண் பங்களிப்பை இன்றல்ல இன்னும் ஆயிரம் ஆண்டுகளானாலும் நம்மால் மறக்க முடியாது. ஐயா அவர்களின் பணியை நாம் நமது இளைய தலைமுறைக்கு தொடர்ச்சியாக கொண்டு சேர்க்க வேண்டும். இல்லை என்றால் நாம் நன்றி மறந்தவர்களாக மாறிவிடுவோம். இப்படி நமக்கு கல்வி அறிவை கொடுத்தது கொடுத்து வருவது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, பொது குளங்களில் எல்லாம் தண்ணீர் எடுக்கக்கூடாது, குறிப்பாக தாழ்த்தப்பட்டவர்கள் தண்ணீர் எடுக்கக்கூடாது என்கின்ற அந்த நிலையை எல்லாம் அன்றைக்கே உடைத்தெறிந்தவர் நமது ஐயா அவர்கள். அத்தகைய மகானின் இந்த பிறந்த கருத்து கருத்தரங்கிலே நின்று கொண்டிருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர் ஐயா அவர்கள் செய்த பணியை நாம் செய்கிறோமா என்றால் இன்றைக்கு நாம் எல்லாத்தையும் மறந்துவிட்டு நாம் நமது குடும்பம் என்கின்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள் அடங்கி கிடக்கிறோம் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. அன்றைக்கு ஐயா அவர்கள் கல்வி ஒன்றே இந்த இந்த இனத்திற்கான விடுதலை என்று அவர் ஆரம்பித்த அந்த கல்விக் கழகம் இன்றைக்கு எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் கண்ணீர் கண்ணீரோடு தான் நாம் பேச வேண்டும். நாங்கள் அந்த பள்ளியில் படிக்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அந்த பள்ளியிலே பயின்றோம். இன்றைக்கு போய் பார்த்தோமேயானால் குறிப்பாக தொடர்ச்சியாக அரசு எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சரியான முயற்சிகளாக தென்படவில்லை என்பதுதான் உண்மை. அந்த பள்ளி இன்றைக்கு சுருக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மட்டுமே படிக்கக்கூடிய பள்ளியாக அது சுருக்கப்பட்டிருக்கிறது என்பது வேதனையை தருகிறது. இந்த அரசு சமத்துவ அரசு என்று முழங்கினாலும் கூட நம் இனத்திற்கான சமத்துவத்தை இவர்கள் தருகிறார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். எதிலும் சமத்துவம் இல்லை. பெயரளவுக்கு மட்டும்தான் சமத்துவம் இந்த மண்ணிலே பேசப்படுகிறது ஒழிய எங்கும் சமத்துவம் இல்லை. குறிப்பாக நான் அரசியல் பேச விரும்பவில்லை. நான் இதுவரை எந்த கட்சியிலும் இல்லை. பல கட்சியில் இருப்பதாக பலர் கூறினாலும் கூட எந்த கட்சியிலும் நான் இதுவரை இல்லை. ஆனால் இதற்கு முன்பு இருந்த அரசாலும் அரசாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆளும் அரசாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்டவர்களை புறக்கணிப்பது மட்டும்தான் இவர்களுடைய கொள்கையாக இருப்பதாக நான் உணர்கிறேன். வேதனையாக இருக்கிறது. தமிழகம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான பின்னடைவு காலி பணியிடங்கள் இருப்பதாக இந்த அரசு அறிவித்தது. ஆனால் இதுவரை அது நிவர்த்தி செய்யப்பட்டதா, இவர் அந்த இந்த பணியெல்லாம் நிரப்பப்பட்டதா என்றால் இன்று வரை இல்லை. கசப்பான உண்மை. அப்படி அந்த பணி கொடுக்கப்படுமேயானால் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்த படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கின்ற உறவுகள் வேலை வாய்ப்பு பெறுகின்ற சூழல் இருக்கிறது. அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் இங்கே இருக்கிறார். நீங்கள் எல்லாம் அரசோடு பேசி இத்தகைய நெருடல்களை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, நாங்கள் வேலை செய்கின்ற அண்ணாமலை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் இந்த மண்ணிலே இருப்பதற்கு ஐயா காரணம். ஐயா நந்தனார் கல்விக் கழகத்தை கல்லூரியாக மாற்றப் போகின்ற பொழுது, அவர் முயற்சி எடுத்த பொழுது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் ஐயா அவர்களின் காலில் விழுந்ததாக வரலாறு இருக்கிறது. காலில் விழுந்து நீங்கள் அவ்வாறு செய்தால் எங்களால் இங்கே பல்கலைக்கழகம் நடத்த முடியாது என்று ஐயாவிடம் கூறி அந்த முயற்சியை அவர்கள் கைவிட வைத்த பிறகுதான் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு கல்விக் கழகத்தினுடைய அந்த செயலாளர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் உறுப்பினர், அது மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு உண்டான வாய்ப்பினை நாங்கள் தருகிறோம் என்று அண்ணாமலை பல்கலைக்கழகம் உறுதியளித்தது. அதே போன்று நாம் சும்மா சொல்லிவிட முடியாது, அண்ணாமலை பல்கலைக்கழகம் இல்லை என்றாலும் கூட இந்த பகுதி முன்னேறி இருக்காது. குறிப்பாக தாழ்த்தப்பட்டவர்கள் கல்வி அறிவியை மேற்படிப்பை தொடர்ந்து இருக்க முடியாது. ஆனால் அதன் பிறகு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய நோக்கமே கல்லாத இடமெல்லாம் கற்க வைப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அந்த பல்கலைக்கழகத்தில் இன்றைய நிலையை பார்த்தோமேயானால் தாழ்த்தப்பட்டவர்கள் அங்கு வேலை பார்க்க முடியாத சூழல். யாரும் எதிர்த்து கேட்கக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. அப்படி எதிர்த்து பேசினால் அவர்களை எவ்வாறு ஓரம் கட்டுவது, அரசுக்கு எவ்வாறு தவறுதலான தகவலை கொடுத்து அவர்களை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வைப்பது என்ற நிலைதான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது. குறிப்பாக ஒரு வேதனையோடு நான் ஒன்றை பதிவு செய்கிறேன். எத்தனையோ இயக்கங்கள் இந்த மண்ணிலே வேரூன்றி விட்டது. இன்னும் சொல்ல போனால் ஒரு சில இயக்கங்கள் நினைத்தால் தமிழகம் ஸ்தம்பித்து போடும். அத்தகைய வளர்ச்சியை கண்டிருக்க இயக்கங்கள் கூட இடஒதுக்கீடு சம்பந்தமான விஷயத்தில் மெத்தனமாக இருக்கிறது இருப்பது வேதனை அளிக்கிறது. இது நாம் ஐயா அவர்களுக்கு செய்கின்ற துரோகம். ஐயா அவர்கள் கல்வியை கொண்டு இந்த சமூகத்தை மேம்படுத்த வேண்டும் என்கிற நோக்கோடு கல்விக் கழகத்தை நிறுவி நிறுவி நம்மை படிக்க வைத்தார். அப்படி படித்த நாம் நம் சமூகத்திற்கு உண்மையாகவே நன்றியோடு இருக்கிறோமா என்றால், ஏற்கனவே சகோதரர் கதிரவன் அவர்கள் தெளிவாக சொன்னார், நாம் நன்றியோடு இல்லை, மறுக்க முடியாது, மறு மறுக்க முடியாத உண்மை, நாம் நன்றியோடு இல்லை. அப்படி நாம் நன்றியோடு இருந்திருந்தால் இன்றைக்கு இன்றைக்கு நாம் இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டோம். நான் நன்றாக இருக்கிறேன், என்னுடைய மனைவி நன்றாக இருக்கிறார், என் பிள்ளைகள் நன்றாக இருக்கும், என்னுடைய சகோதரர்கள் நன்றாக இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய உறவுகள் கிராமங்கள் தோறும் எத்தனையோ இன்னல்களுக்கு இடையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அவர்களின் முன்னேற்றத்தை நாம் கருத்தில் கொண்டு நம்முடைய நடவடிக்கையை நாம் மேம்படுத்த வேண்டும். அந்த நடவடிக்கை தான் ஐயா அவர்களுக்கு நாம் செய்கின்ற நன்றி கடனாக இருக்கும் என்று நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
கடைசியாக ஒன்றை மட்டும் நான் நான் வேலை செய்கின்ற அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்பதால் அதை மட்டும் பதிவு செய்து விடைபெற விரும்புகிறேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்களின் எண்ணிக்கை என்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய நிலையில் வந்துவிட்டது. அங்கே பார்த்தமையானால் ஆசிரியர் ஊழியர்களாக எடுத்துக்கொண்டமையானால் விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆயிரக்கணக்கான உறவுகள் வேலை செய்த அந்த இடத்தில் இன்றைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய எண்ணிக்கையில் நாம் இருக்கின்றோம். இதையெல்லாம் கலைந்தெறிய வேண்டும். இத்தகைய சமூக அறிவு சமூகமாக இருக்கின்ற நாம் அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். குறிப்பாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு நாம் முடங்கிவிடக் கூடாது. தமிழக அரசும் பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அதற்கு உண்டான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும் என்று ஐயா அவர்களின் இந்த பிறந்த நாளில் நான் நாம் சபதம் ஏற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.